அல்லேலூயா, ஸ்தோத்திரம். லேவியராகமம் பதினேழு பதினொன்னு வாசிங்க. லேவியராகமம் பதினேழு பதினேழு பதினொன்னு. மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. ஆ ஆ பாத்தீங்களா? பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு ரத்தத்தை சிந்தினாராம். சிந்தினதான், அதாவது மிருகங்களின் ரத்தம். அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, லேவியராகமத்தின் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மிருகத்தின் ரத்தத்தை என்ன செய்கிறாரா? எதுக்காக? பாவ நிவர்த்தி. அல்லேலூயா. ஏன் சிலுவையில இயேசு பாவ இயேசு சிலுவையில ஏன் ரத்தம் சிந்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா ரத்தத்தையும் அவர் ஏன் சிந்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரத்தம் தான் என்ன செய்கிறது? பாவ நிவர்த்தி செய்கிறது. இயேசு கிறிஸ்து ஒரு நாள்ல அவர் ரத்தம் சிந்துவார் எல்லா மனுஷனுடைய எல்லா பாவங்களுக்காகவும். சொல்லுங்க, எல்லா மனுஷருடைய எல்லா பாவங்களுக்காகவும். ரெண்டு காரியம், எல்லா மனுஷனும், இன்னொன்னு நம்ம எல்லா மனுஷனுடைய பாவமும் உடனே தீந்துராது. எந்த மனுஷன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்கிறானோ அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அல்லேலூயா. ஏன்னா அது ரத்தம் தான் என்ன செய்கிறதா? பாவ நிவர்த்தி செய்கிறதா. ஆத்மாவில இருதயத்தில் உண்டாகிற கறை திரை எல்லாவற்றையும் அதுதான் தேவனுக்கு முன்பாக நாம் நிற்க முடியாதபடிக்கு நமக்கு தடை உண்டாக்குகிறது. என்னது? நம்முடைய பாவம் தான் என்ன செய்கிறது? நீங்க ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டாம் வசனம் நினைக்கிறேன், வாசிங்க. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஆ உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் ஆ உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கூடாதபடிக்கு. பாத்தீங்களா? தேவனுக்கும் நமக்கும் இடையில என்னது? பெரிய பிளவு. அவருக்கு நமக்கு சண்டை அப்படிதான் சொல்லணும். அல்லேலூயா. என்னது? தேவனுடைய முகத்தை உங்களுக்கு என்ன செய்யும்? உங்க பாவம் மறைக்குது. அவர் உங்க மேல சண்டை போடல, உங்க பாவம் என்ன செய்கிறது? குறுக்க போய் நிக்குது. அல்லேலூயா. அப்ப இது எப்படி? அதுதான் பழைய ஏற்பாட்டிலேருந்து ரத்தத்தை சிந்திச்சு நீங்க ஐந்து விதமான பலிகள் இருக்கிறது. என்ன பலிகள்னு கேட்டீங்கன்னா, சர்வாங்க தகன பலி, குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, போஜன பலி, சமாதான பலி. ஐந்து விதமான பலிகள் இருக்குது. இந்த ஐந்து விதமான பலிகள்ல போஜன பலியை தவிர, போஜன பலினா நம்ம சாப்பிட சாப்பிடுற சாப்பாடை ஒரு சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அதை வந்து தேவனுக்கு படைக்கணும்னு சொல்லி. அதை தவிர மற்ற எல்லா பலிகளும் இரத்தத்தினால உண்டான பலிகள் தான். முதல்ல பலி கொடுக்கிற மிருகத்தை என்ன செய்யணும்? அதை வெட்டணும், அறுக்கணும். அறுத்த அந்த ரத்தத்தை என்ன செய்யணும்? பலிபீடத்துல சிந்த விடணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? நாம அதை வந்து ஆக்கி தேவ சன்னதிக்கு கொண்டு வரணும். லேவியர் ஆசாரியர்கள் அதை என்ன செய்வாங்க? சாப்பிடுவாங்க. அப்ப ரத்தம் முக்கியம். பழைய ஏற்பாட்டிலேருந்து நீங்க பாத்தீங்கன்னா ரத்தம் சிந்தப்பட்டு கொண்டே வந்தது. மனுஷனுடைய பாவத்துக்காக, பாவ நிவர்த்தி செய்கிறதற்காக ரத்தம் சிந்தி கொண்டே இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை எப்படி நாம் விலையேறப்பெற்ற விலை மதிப்பே இல்லாத ஒரு ரத்தமாக எப்படி நாம் சொல்லுகிறோம் என்றால், எப்படி நாம் அதை கணக்கிட வேண்டியிருக்கிறது என்றால், சாலமோன் வந்து ஆயிரக்கணக்கான காளைகளை என்ன செய்தானா? பலியிட்டானா. ஏன் அப்படி பலியிட்டான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்து ரத்தம் அவ்வளவு விலையேறப்பெற்றது. அல்லேலூயா. அதுக்கு ஈடு என்ன கிடையவே கிடையாது. ஆயிரம் காலம் இல்ல, லட்சம் காலை பலியிட்டாலும் இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்கு ஈடு என்ன கிடையவே கிடையாது. ஏன்னா பழைய ஏற்பாட்டுல பாவங்கள் என்ன செய்யப்பட்டதான் சொன்ன ஏற்கனவே, சொல்லுங்க, மூடப்பட்டது. சொல்லுங்க, பழைய ஏற்பாட்டுல என்ன செய்யப்பட்டது? ஆசாரியன் வந்து அவன் பலி கொடுத்து அந்த ரத்தத்தை பலிபீடத்துல சிந்துவான், அடுத்து ஜனங்கள் மேல தெளிப்பான். அப்ப என்ன செய்யப்படுகிறது? ஜனங்களுடைய பாவங்கள் மூடப்பட்டது, அது எண்ணப்பட மாட்டாது. அவ்வளவுதான். பைபிள் அப்படிதான் சொல்லுங்க. என்ன செய்யப்படாது? என்ன செய்யப்பட மாட்டாது? சிந்திக்க மாட்டாரு, எண்ணப்பட மாட்டாரு. ஆனா புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்ன செய்யுது தெரியுமா? அது வந்து மனுஷனுடைய ரத்தத்தை கழுவி துடைக்கிறது. ஹல்லேலூயா. நீங்க எபிரேயர் நிருபத்தை எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுல சொல்லப்பட்டிருக்க, நித்திய ஆவியினாலே தம்மை தாமே தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு நீங்கள் ஊழியம் செய்கிறதற்கு. வாசிங்க ஒன்பது பன்னெண்டா, எபிரேயர் ஒன்பது பன்னெண்டு நினைக்கிறேன்னா ஆ பதினாலு வாசிங்க. நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகள் அற, செத்த இந்த உலகத்துல நாம உலகத்தையே பார்த்து பார்த்து அதை யோசிச்சு இதை யோசிச்சு நம்ம மனசாட்சி எப்படி போயிட்டு செத்த கிரியை மாறிட்டு. ஹல்லேலூயா. ஒரு ஜீவனே இல்லை. அதனாலதான் எபேசியர் ஒன்னு ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களா இருந்த உங்களை என்ன செய்தாராம்? உயிர்ப்பித்தார். ஹல்லேலூயா. மரித்து போய், ஆத்துமா மரித்து போய் செத்து போய் கிடக்குது. ஏன்னா பாவத்தினால. இயேசு கிறிஸ்து ரத்தம் என்ன செய்கிறதா? நம்முடைய மனசாட்சியை கழுவி சுத்திகரிக்கிறது. உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகள் அற, அறன்னு என்ன அர்த்தம்? நீக்கி, சித்த கிரியைகள் அற நீக்கி நம்மை சுத்திகரிப்பது எவ்வளவு.